எனக்கு தெரிஞ்ச கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம ரொம்ப ஜோக்கா தானே பேசுறோம் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை யார் உன்னதமா பேசுறோம் சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு உன்னதமான ஒரு கதை நினைச்சு நான் படிச்சேங்க அது உன்னதமா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஐம்பது வருஷ தாம்பத்தியம் மனைவி எதையுமே மறைத்தது இல்லையாம் கணவனிடத்தில் எதையுமே மறைச்சதில்லை எழுபத்தஞ்சு வயசு அந்த அம்மாக்கு அந்த ஐயாவை கூப்பிட்டு சொல்லிச்சான் வாங்க உங்க இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சது இல்ல என்னமோ என் மனசு படபடக்குது ஒரே ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டேன் மறைச்சிட்ட அதை மட்டும் சொல்லிடுறேன் அந்த அந்த பெட்டி பெட்டியை எடுங்க என்ன பெட்டி அந்த பழைய பெட்டியா ஆமா அதை எடுங்க இது என்ன பெட்டி தெரியுமா தெரியும் நீ கல்யாணமான புதுசுல உன் பாட்டி கொடுத்தான்னு எடுத்துட்டு வந்து வச்சு அந்த பெட்டி தானே ஆமாம் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இதில் என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்கள் கேட்கக்கூடாது இதில் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன் ஆமாம் சொன்னேன் நான் கேட்டது இல்லையே அதுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் அதை திறந்து பார்த்ததே இல்லை அந்த ஐம்பது வருஷத்தில் எனக்கு தெரியும் நான் குறி வச்சிருப்பேன் அதில் நீங்கள் திறந்ததே கிடையாது அது இன்னைக்கு அந்த உண்மையாக சொல்லிடுறேயா சொல்லு அதை தரங்களே தரந்தா குட்டியாக ரெண்டு பொம்மை இருக்குதுங்க ரெண்டு பொம்மை அந்த ஆள் கேட்டாரா என்னம்மா இது பொம்மை இல்ல என் அம்மா அம்மா கல்யாணமான அன்னைக்கு சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்தா அந்த டைம்ல இந்த பெட்டியை கொடுத்து வாழ்க்கை சொல்லிச்சு உன் புருஷனோட இனிமேல் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபட் ஆர்குமெண்ட் பண்ணலனா கோம் வருமே கோம் வந்தா நான் உனக்கு ஒரு பொம்மை செய்ய கத்துக் கொடுக்கறேன் அது செஞ்சிரு வேகமா கோபம் தனிஞ்சிரும் நான் அப்படி செஞ்ச பொம்மை தாங்க அது அப்படியாடா ஐம்பது வருஷம் வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு பொம்மையான் இதே மாதிரி அவன் நடந்தாலும் கைத்தட்டி சிரிச்சான் பக்கத்தில் ஒரு பேக்கெட் இருக்கு அதை எடுங்க எடுத்தாதுல ஒரு லட்சம் பணம் நிறைய பொம்மை செஞ்சேன் பித்து காசாக்கி இருக்கிறேன் வச்சு புழைச்சிக்கோங்க நிறைய பேருக்கு வண்டி எப்படி ஓடிட்டு இருக்குன்னா ஒருத்தங்க அமைதியா இருக்கிறதுனால தான் ஓடிட்டு இருக்கு ஒருத்தங்க அமைதியா